எப்படி ஈஸியாக சிக்கன் குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இதில் வந்து சோம்பு, சீரகம், மிளகு, ரெண்டு ஒரு வத்தல் எல்லாம் போட்டு வதக்கி அரைச்சிக்கிட்டு இருக்கேன். அரைச்சிட்டு அக்கா காமிக்கிறேன். இது கூட ரெண்டு தக்காளி
சரிங்களா, ரெண்டு தக்காளி வதக்கி வச்சுருக்கேன். இதையும் அது கூட சேர்த்து அரைச்சிக்கிறேன். கொஞ்சோண்டு ஒரு சில்லு அளவு தேங்காய் சில்லு அதையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறேன்ப்பா. இது சிக்கன் குழம்புக்கு தேவையானவை. ஓகேங்களா? அரைச்சிட்டு சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வாங்க பார்க்கலாம்.
மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சு அதையும் போட்டிருக்கேன்ப்பா. இதுக்கு தேவையான மசால் பொடிப்பா. இதையும் வதக்கி நம்ம வீட்டு மசால் பொடி தான். இதையுமே அரைக்கிறப்ப அரைச்சிக்கிறணும் அது கூட சேர்த்து. கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக என்ன செய்வேன்னா, நம்ம பிரீத்தி சிக்கன் கிரேவி மசால் கொஞ்சம் சேர்த்துக்கிருவேன். வீட்டு மசால் கொஞ்சம். ஓகேங்களா? இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா அரைச்சி வச்சுட்டேன்னா கலர்ஃபுல்லாக இருக்கா? இப்போ நான் இதை வதக்கையில் உங்களுக்கு நான் அது என்னென்னு சொல்லலை, நான் இப்போ இன்னொருட்ட மீண்டும் சொல்கிறேன். இதில் வந்து மிளகு, சோம்பு, சீரகம், சரிங்களா, ஒரு வத்தல், நம்ம வீட்டு மசால் பொடி கொஞ்சம், கொஞ்சம் பிரீத்தி கொஞ்சம் குழம்பு மசால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட ரெண்டு தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ கடை இப்போ அடுப்பில் வந்து குக்கரை வச்சுக்கலாம். நான் குக்கரில் தான்ப்பா வைப்பேன். குக்கரை வச்சுருக்கேன், நல்லா காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேன்ப்பா. கடுகு உளுந்து போட்டுக்கிறோமா, போட்டு வெடிக்கட்டும். வாசனை பொருள் போட்டுக்கலாம். சரிங்களா? வாசனை பொருள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு கருவேப்பிலை நல்லா வெடிக்கட்டும். வெடிக்கவும் நம்ம வதக்கி வச்சதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா மூணு போட்டிருக்கேன். வெடிக்கட்டும். வெடிக்கவும் என்னது நம்ம நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நல்லா வதக்கிட்டேன்ப்பா. திருப்பி மீண்டும் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு எண்ணெயில் வதக்கிடலாம் நல்லா.
நல்லா வதக்கி இதில் சிக்கனை போட்டுக்கலாம். மசாலா பார்க்கும்போதே சாப்பிட தோணுதா? ம் ரொம்ப வதக்க வேணாம், ஏன்னா ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சி வச்சுருக்கோம். சரிங்களா? இது கூட என்ன செய்யணும், சிக்கனை நறுக்கி கழுவி வச்சுருக்கேன். சிக்கனை போட்டுக்கலாம். ஓகேவா? நல்லா வெத வ வதங்கிருச்சு. முட்டை முட்டையாக வருதா? சிக்கனை போட்டு வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூடு கொஞ்சோண்டு தேங்காய் அதையும் அரைச்சி போட்டிருக்கேன்ப்பா. இஞ்சி பூடு ஒரு சி ஒரு தேங்காய் ஒரு ஒரு சில்லுன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு சில்லு அளவு தேங்காய் அதையும் அரைச்சி ஊற்றிருக்கேன்ப்பா. அடுத்த டைம் வந்து எந் எப்படி அளவு சொல்கிறேன் சரிங்களா? இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டே அரைச்சிட்டேன். நல்லா வதக்கி தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா வதக்கி உப்பு பார்த்து மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் தான் விட்டுட்டு இறக்கிட்டோம்னா சிக்கன் கிரேவி ரெடி. ஓகேவா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவாப்பா? பார்த்தீங்களா? ரெண்டு விசில் வச்சு இறக்கிட்டேன். குழம்பு சிக்கன் குழம்பு ரெடி. கெட்டியாக வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, பாய்.
அதான்ப்பா சிக்கன் குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அத்தான் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
சிக்கன் எங்கங்க?
இந்தா இருக்குல்ல, எடுத்து காமிக்கவா?
எடுத்து காமிங்க. ம்
ம்
ம் பிச்சு சாப்பிடுங்கோ. எப்படி இருக்கத்தான்?
சூப்பர்.
ம் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.